சரி, இப்போ இந்த இடத்துல பைதகரஸின் தொடர்பை பயன்படுத்தி இந்த பக்க நீளங்களை கண்டுபிடிக்க போறோம். சரியா? செங்கோணத்திற்கு எதிரான பக்கம் செம்பக்கம், அதாவது செம்பக்கத்தினுடைய வர்க்கம் வையினுடைய வர்க்கமானது சமனாக இருக்கும் ஏனைய இரண்டு பக்கங்களின் வர்க்கங்களின் கூட்டுத்தொகை. 3இன் வர்க்கத்தையும் 4இன் வர்க்கத்தையும் கூட்டுறதுக்கு சமனா இருக்கும். வை வர்க்கம் சமன் 3இன் வர்க்கம் எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா 9 + 16, 9 + 16. சரியா? வை வர்க்கம் வந்து 9ஓட 16 கூட்டும் போது 25. வையினுடைய பெருமானம் கண்டுபிடிக்க 25க்கு வர்க்க மூலம் கண்டுபிடிக்கணும். 25னுடைய வர்க்க மூலம் பார்த்தீங்கன்னா 5 சென்டிமீட்டர். அதிலிருந்து செம்பக்கத்தினுடைய நீளம் வை 5 சென்டிமீட்டர் என கண்டுபிடிக்கலாம். இதுல பாருங்க, வையினுடைய நீளம் அதாவது செம்பக்கம் வந்து 5 சென்டிமீட்டர்னு கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ வந்து நம்ம இந்த கோணத்தை கன்சிடர் பண்ணுவோம். இந்த கோணத்தை நான் உங்களுக்கு வந்து டீட்டா அப்படின்னு தரேன். இந்த டீட்டாவினுடைய முதல்ல டீட்டாவினுடைய சைன் பெருமானம் கண்டுபிடிக்க போறோம். சைன் டீட்டா, சைன் டீட்டா, அதற்கு அடுத்து காஸ் டீட்டா, அதுக்கடுத்து tan theta. இந்த மூன்று பெருமானங்கள் திரிகோண கணித விகிதங்களும் இந்த முக்கோணியை வைத்துக்கொண்டு கண்டுபிடிக்க போறோம். சரியா? சைன் டீட்டா என்ன? எதிர்பக்கத்தின் கீழ் செம்பக்கம், எதிர்பக்கத்தின் கீழ் செம்பக்கம். காஸ் டீட்டான்னு பார்த்தீங்கன்னா அயற்பக்கத்தின் கீழ் செம்பக்கம், அயற்பக்கத்தின் கீழ் செம்பக்கம். அதுக்கடுத்து tan டீட்டானா என்னன்னு பார்த்தீங்கன்னா எதிர்பக்கத்தின் கீழ் அயற்பக்கம். இதுதான் tan டீட்டாவினுடைய பெருமானம் கண்டுபிடிக்கிற முறை. யார் யார் எந்த பக்கங்கள்னு தெரியணுமே. செங்கோணத்துக்கு எதிராக இருக்கிற இந்த பக்கம் வந்து செம்பக்கம். ஆல்வேஸ் இது வந்து செம்பக்கமாக தான் இருக்கும். டீட்டாவுக்கு எதிராக இருக்கிற பக்கம் வந்து எதிர்பக்கம். நம்ம கன்சிடர் பண்ற கோணத்துக்கு எதிராக இருக்க பக்கம் எதிர்பக்கம். இந்த கன்சிடர் பண்ற கோணத்துக்கு அருகிலேயே இருக்கிற பக்கத்தை வந்து அயற்பக்கம் அப்படின்னு சொல்லுவோம். சரியா? அயற்பக்கம் அப்படின்னு சொல்லுவோம். இதனை வைத்துக்கொண்டு பார்ப்போம். சைன் டீட்டானா எதிர்பக்கத்தின் கீழ் செம்பக்கம். எதிர்பக்கம் எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா 4 சென்டிமீட்டர். அதன் கீழ் செம்பக்கத்தினுடைய நீளம் வந்து 5 சென்டிமீட்டர். 4 5ஆல வகுக்கும் போது உங்களுக்குரிய விடை வந்து இந்த இடத்துல எழுதி காட்டுறேன் 0.8 அப்படின்னு வரும். உங்களுக்குரிய விடை வந்து 0.8. 4 5ஆல் வகுத்தீங்கன்னா 0.8. அதாவது அந்த கோணம் குறிப்பிட்ட அந்த டீட்டா அப்படின்ற கோணத்தினுடைய சைன் பெருமானம் வந்து 0.8 இருக்கும். அதே மாதிரி அடுத்ததா காஸ் பெருமானம் கண்டுபிடிப்போம். அயற்பக்கத்தின் கீழ் செம்பக்கம். அயற்பக்கம் வந்து 3 சென்டிமீட்டர், அதன் கீழ் செம்பக்கம் 5 சென்டிமீட்டர். நீங்க அயற்பக்கம் செம்பக்கம் எதிர்பக்கம்லாம் டிரெக்டா இதுலயே நோட் பண்ணி வைத்து கொண்டீங்கன்னா சமன்பாட்டில் பிரதியிடும் போது எந்த ஒரு கன்ஃபியூஷனுமே இருக்காது. இல்லைன்னா மறுபடியும் மறுபடியும் நீங்க எது எதிர்பக்கம் எது அயற்பக்கம்னு யோசிச்சு கொண்டே இருக்கணும். 3 5ஆல பிரித்தோம்னா 0.6. அதுதான் அயற்பக்கத்தின் கீழ் செம்பக்கம். காஸ் டீட்டா பெருமானம் 0.6. அது தசம பெருமானமாக தான் வரும். இறுதியாக கண்டுபிடிப்போம் tan theta. எதிர்பக்கத்தின் கீழ் அயற்பக்கம். எதிர்பக்கம் வந்து 4 சென்டிமீட்டர், அதன் கீழ் அயற்பக்கம் வந்து 3 சென்டிமீட்டர். 4 3ஆல வகுக்கும்போது டேனினுடைய பெருமானம் உங்களுக்கு கிடைக்கும் 1.33, 1.33, 1.33. இந்த sine theta, cos theta, tan theta இதுக்கு வந்து எந்த ஒரு அலகுமே இல்லை. கோணம் போட்டுறக்கூடாது, சென்டிமீட்டரோ மீட்டர் வர்க்கம் எந்த ஒரு அலகுகளுமே போடக்கூடாது. அதெல்லாம் வந்து டீட்டான்ற பெருமானம் அப்படியே இருக்கும். இதை வந்து நம்ம அந்த சைன் அட்டவணையில கண்டுபிடித்து தான் கோணங்கள் கண்டுபிடிப்போம். அதை வந்து நம்ம தொடர்ச்சியா படிப்போம். சரியா? இப்போ உங்களுக்குரிய வேலை செங்கோண முக்கோணியில பைதகரஸ் தொடர்பு வைத்து பக்க நீளங்களை கண்டுபிடித்து அடுத்து சைன் டீட்டா எதிர்பக்கத்தின் கீழ் செம்பக்கம் 4 கீழ் 5னா 0.8. அடுத்து காஸ் டீட்டா அயற்பக்கத்தின் கீழ் செம்பக்கம் 3 கீழ் 5னா 0.6. tan theta எதிர்பக்கத்தின் கீழ் அயற்பக்கம்னா 4 சென்டிமீட்டரை 3ஆல பிரித்தீங்கன்னா 1.33. சென்டிமீட்டரும் சென்டிமீட்டரும் வெட்டுப்பட்டுரும். சரியா? அலகுகள் போற்றக்கூடாது. இந்த கேள்வி பார்த்தீங்கன்னா செங்கோணத்துக்கு எதிரான பக்கம் செம்பக்கம். இந்த செம்பக்கத்தினுடைய வர்க்கம் 13னுடைய வர்க்கம் ஏனைய இரு பக்கங்களின் வர்க்கங்களின் கூட்டுத்தொகைக்கு சமன். ஏனைய இரண்டு பக்கங்கள்னு பார்த்தீங்கன்னா 5இன் வர்க்கத்தையும் எக்ஸ் வர்க்கத்தையும் கூட்டுறதுக்கு சமனா இருக்கும். 13இன் வர்க்கம் 169, 5இன் வர்க்கம் 25 பிளஸ் எக்ஸ் வர்க்கம். இங்க எக்ஸினுடைய நீளம் தானே நம்ம கண்டுபிடிக்க போறோம். என்ன செய்ய போறோம்னா இந்த நேர் 25, 25னுடைய அடையாளம் இங்கே நேர் பெருமானமா இருக்கு. அது சமன்பாட்டுக்கு எதிர்பக்கமாக கொண்டு செல்லும் போது மறை 25ஆக மாற்றமடையும். அதுதான் எக்ஸ் வர்க்கத்திற்கு சமனாக இருக்கு. 144 எக்ஸ் வர்க்கத்தினுடைய பெருமானம் 144. எக்ஸினுடைய பெருமானம் கண்டுபிடிக்க என்ன செய்யணும்னா 144க்கு வர்க்க மூலம் இடணும். அப்படி வர்க்க மூலம் இட்டு கண்டுபிடித்தீங்கன்னா வர்க்கமூலம் 144 12 சென்டிமீட்டர் என கண்டுபிடிக்கலாம். 12 சென்டிமீட்டர் என கண்டுபிடிக்கலாம். இதிலிருந்து அடுத்ததாக சைன் காஸ் டேனுக்குரிய பின்னங்களை கண்டுபிடிக்க வேண்டும். இப்போ இந்த நீளம் 12 சென்டிமீட்டர் அப்படின்றத கண்டுபிடித்துட்டோம். சரியா? அதனை வைத்துக் கொண்டுதான் முதல்ல எது எது சைன்க்கு தேவையான எதிர்பக்கம் செம்பக்கம் அதெல்லாம் கண்டுபிடிப்போம். செங்கோணத்துக்கு எதிராக இருக்கிறதுனால இவர் செம்பக்கம். இந்த இடத்துல நம்ம அல்பாவை கன்சிடர் பண்ணிருக்கிறதுனால இந்த 12ன்றது அயற்பக்கமாகவும் இந்த 5ன்றது வந்து எதிர்பக்கமாகவும் இருக்கும். இவர் வந்து எதிர்பக்கமாகவும் இருக்கும். இதனை அடிப்படையாக கொண்டு முதல்ல பாருங்க, சைன் தீட்டா சைன் ஆல்பா கண்டுபிடித்தீங்கன்னா எதிர்பக்கத்தின் கீழ் செம்பக்கம், எதிர்பக்கத்தின் கீழ் செம்பக்கம். ஸோ எதிர்பக்கம் 5இன் கீழ் செம்பக்கம் 13. 5ஐ 13ஆல் வகுக்க வேண்டும். வகுக்கும்போது உங்களுக்குரிய விடை 0.38 அப்படின்ற மாதிரி வரும். 0.38. நீங்க வந்து 4 தசமதானங்களுக்கு விடையை கண்டுபிடிக்கணும். சரியா? 4 தசமதானங்களுக்கு 0.3846. ஏன்னா மடக்கை அட்டவணையில 4 தசமதானங்களுக்குரிய பெருமானம் இருக்கும். அதனால நீங்க 0.3846ன்னு கண்டுபிடிப்போம். அடுத்து காஸ் அல்ஃபா அயற்பக்கத்தின் கீழ் செம்பக்கம். அயற்பக்கத்தின் கீழ் செம்பக்கம். அயற்பக்கம் எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா 12 கீழ் 13. இதையும் வகுத்து 12 13ஆல வகுக்கும் போது வர்ற பெருமானத்தினுடைய 4 தசமதானத்துக்கு 0.9231, 0.9231. இதே மாதிரி மூன்றாவதாக tan alpha. Tan அல்ஃபாவினுடைய பெருமானம் கண்டுபிடிக்க எதிர்பக்கத்தின் கீழ் அயற்பக்கம். எதிர்பக்கம் இந்த இடத்துல நமக்குரிய எதிர்பக்கம் 5, அயற்பக்கம் 12. 5ஐ 12ஆல் வகுக்கும் போது விடை 0.4166, 0.4166. இவ்வாறுதான் சைன் காஸ் tan அந்த அல்ஃபாவினுடைய பெருமானங்களை செங்கோண முக்கோணியை கொண்டு கண்டுபிடிக்க வேண்டும்.